சினிமான்னு எடுத்துக்கிட்டாலே ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விஷயங்கள் வந்துட்டு பிடிக்கும். நான் இதை பண்ணணும், நான் இவங்க கூட நடிக்கணும், இவங்களோட வாழ்க்கை வரலாறை நடிக்கணும், இவங்களாவே வந்துட்டு நடிச்சு பார்க்கணும்னு ஆசை அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்துட்டு எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நானியை வந்துட்டு இன்னைக்கும் ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நானிக்கும் வந்து அவர் லைஃப்ல இப்படி ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்து இருந்திருக்கு. அதை பற்றி பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வகையில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா நான் வந்துட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கார்ல, அவரோட வாழ்க்கையே வந்துட்டு நான் வந்து நடிக்கணும், வாழ்க்கை வரலாறு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம சூப்பர் ஸ்டாரோட வாழ்க்கை வரலாறு படமாக எடுத்தால் கண்டிப்பாக நானி தான் நடிக்கணும்னு ஆசைப்படுறாரு. இது நடக்குமா அப்படின்றது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். சூப்பர் ஸ்டாரோட வாழ்க்கை வரலாறு படமாக்கணும் நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்க. தனுஷையே புலம்ப விட்டுருச்சு இந்த AI அப்படின்னு தான் சொல்லணும். AI மூலமாக மாற்றப்பட்ட கிளைமேக்ஸோட வெளிவந்திருக்கு ராஞ்சனா படம், அதாவது அம்பிகாபதி திரைப்படம் வந்துட்டு ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. இந்த திரைப்படம் வந்துட்டு 12 வருடங்களுக்கு முன்னாடி வெளியான திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கதை இல்லை, நான் 12 வருடத்துக்கு முன்னாடி ஒத்துக்கொண்ட கதை அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்துட்டு ரீ எடிட் செய்யப்பட்ட அந்த காட்சிகளுக்கு வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காரு நம்ம நடிகர் தனுஷ். ஸோ AI technology மூலமாக இந்த சினிமா துறையை வந்துட்டு வேற ஒரு கட்டத்துக்கு எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுவே ஆபத்தா இருக்குன்னு தான் நிறைய பேர் வந்துட்டு தெரிவிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில தனுஷோட இந்த அம்பிகாபதி திரைப்படத்தோட கிளைமேக்ஸ் சீனையும் வந்துட்டு மாத்திருக்காங்க AI மூலமா. ஸோ இது வந்துட்டு நாங்கள் எதிர்பார்த்ததில்ல, திரைப்படத்தோட கதை அண்ட் அதுக்கு இருந்திருக்கக்கூடிய எமோஷனல் எல்லாத்தையுமே வந்துட்டு சிதைச்சிட்டீங்க, நான் வந்துட்டு இதுக்கு விருப்பம் தெரிவிக்கவே இல்லை, இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை நீங்க பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் தனுஷ் பார்த்தீங்கன்னா அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. லோகேஷ் கனகராஜோட திரைப்படங்கள்ல கைதி, விக்ரம் இந்த மாதிரி 2 படங்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கூலி பட கதையை கேட்டதுக்கு அப்புறமா ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் நான் கேட்ட ஒரே கேள்வி, ரஜினி சார் என்னோட ரோலை ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்றது தான். யார் இதை சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா தான். ஸோ எதுக்கு இந்த கேள்வியை நான் கேட்டேன் அப்படின்னா, லோகேஷ் கதையை எழுதும்போது கதாபாத்திரம், அதாவது ரஜினி ஹீரோவுக்கு நிகரான ஒரு வில்லன் கதாபாத்திரத்தை தான் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த திரைப்படத்துலையும் பார்த்தீங்கன்னா என்னோட கேரக்டர் தான் வந்துட்டு முழுக்க முழுக்க ஹீரோ கேரக்டர் மாதிரி இருக்கும், நான் தான் வந்துட்டு இந்த படத்துல ஹீரோ அப்படின்ற மாதிரி நாகார்ஜுனா பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. இந்த பேச்சுமே இணையதளத்துல வைரலா போய்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி குபேரா படத்துல அவரோட கேரக்டர் பத்தி பேசியிருந்திருப்பாரு. ப்ரொமோஷன் பணிகள்ல ஈடுபட்டப்போ அந்த படம் ஊத்திக்கிச்சு. ஸோ மறுபடி கூலி திரைப்படத்துல என்னோட கேரக்டர் ஆஹா ஓஹோன்னு பேசுறாரு, அந்த திரைப்படமும் ஊத்திக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.